போய் அங்கே மிஷின் வரைக்கும் ஏற்றுறதுக்கு உனக்கு வேற எங்கே வேணும்?
இவர் தான் இன்னும் உள்ளே பார்க்கலான்னு இருக்கிறது. ஃபஸ்ட் லைனில் வேணான்ட்டு.
பள்ளிகளில்.
மேடைக்கு வருமாறு அறிவுறுத்தப்படுகின்றது. மாஸ் கல்வி நிறுவனத்தின் செயலர் அவர்களை குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை துவங்கி வைக்க அன்போடு அழைத்து மகிழ்கின்றோம். மாஸ் கல்வி நிறுவனங்களின் அறங்காவலர் திரு.
இல்லை, ஒன்று எரியட்டுமா? அடுத்தடுத்தவங்கள்ட்ட கொடுத்துருங்க, அடுத்தடுத்தவங்கள்ட்ட கொடுத்துருங்க. சும்மா இது பண்ணிப்பாங்க. அடுத்தடுத்த கொடுத்துருங்க. அப்படியே
காத்துல எப்படியும் அணையுது.
காத்துல நிற்காது, எப்படிதான் வந்தாலும்.
உயர்திரு திரு உழவன் கே எம் பாலு, தலைவர், தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு அவர்களை குத்து விளக்கினை ஏற்றி விழாவினை தொடங்கி வைக்க அன்புடன் அழைக்கின்றோம். சோழ மண்டல தலைவர் அவர்களை குத்து விளக்கேற்றி விழாவினை தொடங்கி வைக்க அன்புடன் அழைக்கின்றோம்.
இடம் இருக்கு பாருங்க, எல்லாம் வண்டிச்சு பெருசாக இருக்கு, நீட்டாக இருக்கு. எல்லாருக்கும் வரோம். யாராவது வரணும் வரட்டும்.
இயற்கை போற்றும் விதமாக ஒவ்வொரு வீட்டையும் சுற்றி பத்து வகையான மரங்கள் இருக்க வேண்டும். வீட்டு முன் வேப்ப மரம், பக்கத்தில் ஒரு முருங்கை மரம், வெளியே பப்பாளி மரம் இருக்க வேண்டும். குளிக்கும் தண்ணீர் போகும் இடத்தில் வாழை மரம் இருக்க. சாக்கோட்டை க அன்பழகன் எம்எல்ஏ அவர்களையும் தலைமைச் செயற்குழு உறுப்பினர் சட்டமன்ற மதிப்பீட்டு குழு தலைவர் ஐயா அவர்களையும் வருக வருக என அன்போடு அழைத்து மகிழ்கின்றோம். மேலும் கோவி செழியன் எம்ஏ தெற்கு ஒன்றிய செயலாளர் ஐயா அவர்களையும், டி கணேசன் அவர்கள் குடந்தை மத்திய ஒன்றிய செயலாளர் அவர்களையும், பி கே ஜி சுதாகர் அவர்கள் குடந்தை கிழக்கு ஒன்றிய செயலாளர்.
இதுவரை நாம் கண்டிராத மிக அருமையான நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய மாணவ செல்வங்களை கையொலி எழுப்பி ஊக்கப்படுத்தும்படி உங்களின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான மல்லர் கம்பம் நிகழ்ச்சியினை சத்திரிய அகாடமி மாணவ மாணவிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம். மல்லர் கம்பம் நிகழ்வானது நம்முள் மேடையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனைவரும் கையொலி எழுப்பி மாணவ மாணவியர்களை உற்சாகப்படுத்துமாறு அறிவுறுத்தப்படுகிறது.
அவர்களுக்கு ஒரு பலத்த கரகோஷத்தை தெரிவிக்கலாம். அதை உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.